ம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலரடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னரடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவரடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்கிற தீவினை மாளும் சிவசிவ என்கிற தேவருமாவர் சிவசிவ என சிவகதி யானே. வேயுறு தோடி வங்கண் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடி மேலணிந்து என் உடமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமே ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஹர மகாதேவா. பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்கம் மத்தியாசலம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஐந்து கரத்தை யானை முகத்தை நீலியம் பிறை போலும் ஏற்று நந்தி மகத்தனை ஞான குழந்தையை புத்திரத்தை போற்றுகின்றனே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஹர மகாதேவா. ஓம் நம சிவாய. இதை சொல்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிவபெருமானுடைய ஒரு உருவமாக இதை வச்சு தான் நான் வந்து வணங்குறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ருத்ராட்ச கொட்டை. இதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ருத்ராட்ச கொட்டை வந்து காசியிலிருந்து வந்தது. பல வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய அப்பா வந்து காசிக்கு போனப்போ அவருக்கு வந்து பிரசாதமாக விபூதி கொடுப்பாங்க இல்லையா, அதில் வந்தது. அதை நான் வந்து நான் பல வருடமாக வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இதை தான் நான் வந்து சிவனுடைய அம்சமாக வச்சு சிவபெருமானே இருக்கிறதா நினச்சி நான் பூஜை பண்ணுறேன். இது ஒன்று. அடுத்து என்கிட்ட வந்து இன்னொரு ருத்ராட்ச கொட்டை இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இதுவும் கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி சொல்லலாம், ஒரு பத்து வருடத்திற்கு முன்னாடி சொல்லலாம். என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தவன் வந்து ஒரு பையன், அவன் ரொம்ப சிவபக்தன் சின்ன வயசுலேயே. அவன் வந்து ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு, சிவன் சிவன் கோவில் தான், பழமையான கோவில், அங்கே வந்து ருத்ராட்ச கொட்டை மரம் இருக்குமா, ருத்ராட்ச மரம். அந்த மரத்தில் இருந்து விழுந்த ருத்ராட்சம் இது. இதை வந்து எனக்காக கொண்டு வந்து கொடுத்தான். அவன் எப்படி சொன்னான்னா, நான் மிஸ் நான் சுற்றி வரும்போது விழுந்தது நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். இந்த ருத்ராட்சம் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இது வந்து நான்கு முகம் ருத்ராட்சம். நான் முதல்ல காமிச்சது அஞ்சு முகம். அஞ்சு முகங்கிறது காமனாக எல்லா எங்கேயுமே கிடைக்கிறது. இது வந்து நான்கு முகம். இது நான் ரொம்ப வருஷமாக விபூதியிலே இருக்கிறதுனால இதுவாயிடுச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நான்கு முகம் இருக்கும். இது வந்து நான்கு முக ருத்ராட்சை.
Sakthiyumnaanum.